ஏட்டியா அதிர்ச்சி ஆகாத டீ, நானே பயத்தில் தான் உட்காந்துருக்கேன். என்ன பண்றது? ம் அவ ஒரு ஆளுன்ட்டு அவளுக்கா நீ பயந்துட்டு கிடக்காத. நான் என்ன பண்றேன்னு பாரு, அவ சிண்டை பிடிச்சி திருவி எடுத்துறேன் திருவி. என்னமோ பயந்துட்டு கிடக்கா இவ வரத்தி பைத்தியக்காரி. ம் ஏட்டி ம் இவளை அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காட்டி இந்த மொட்டச்சிய. ம் இவளை என்ன தான் பண்றதுன்னு தெரியல டி. பைத்தியக்காரி பைத்தியக்காரி ரொம்ப டார்ச்சர் பண்றாட்டி நம்மள பிடிச்சிக்கிட்டு. ம் என்னதான் சொல்றதுன்னு தெரியலட்டி. கொஞ்சம் கூட ஒரு பைய பக்தியே இல்லட்டி. ஆத்தாக்காரியாச்சும் ஆத்தாளை பத்தி நம்ம அங்க போய் சொல்றோமே இங்க போய் சொல்றோமே ஒண்ணு கிடையாது பத்துக்க. இவளை என்னதான் பண்றதுன்னு தெரியலட்டி. ஏட்டி இந்த கீதா இருக்கிற பக்குவத்துல இவை சுத்தமே கிடையாது டி. ம் போய் யாரெல்லாம் நமக்கு சண்டைக்காரங்களோ அவங்க கிட்டலாம் போய் சொல்லிக்கிட்டு கிடப்பாட்டி இவ. நம்ம யாராவது பத்தி ஒருத்தவங்களை பத்தி நம்ம பேசிவிட்டோம்னு வச்சுக்கோ, அவங்கள பத்தியே போய் சொல்லிட்டு வந்துருவாட்டி அவகிட்ட. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க வந்து எங்க வீட்டுல சண்டை வாங்குங்க, எங்க அம்மாவை திட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வருவா. சரியான கோழு முத்தி முனியா மாட்டியவ. என்னத்தை சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நீ எதுவும் பயந்து கிடக்காத டீ. இல்லக்கா அதுக்கு இல்ல, இம்மா நேரம் ஏதோ செவுத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தா படுறக்கு இந்த சூழி. என்னத்தை போய் சொல்லிட போறா எவகிட்டையும்? அப்படி சொல்ற பழக்கமா இருக்கும். நம்ம பிடித்த புள்ளிவ நம்மகிட்ட நமக்கு விசுவாசமா இல்லாதே மற்ற பிள்ளை மற்றவங்களுக்கு போய் விசுவாசமா இருக்கும் அப்படின்லாம் நான் நினச்சிவிட்டேக்கா. கடைசியில் பார்த்தா இவ போய் கோழி முத்துற மாடுன்னு இப்போதான் தெரியுது எனக்கு. ஏக்கா நானே வந்து தெரியாதனமா இந்த மனோவும் மன புருஷனும் சண்டை வாங்கிட்டு கிடந்தாங்க. அதை வர நான் எட்டி பார்த்துட்டு வந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டா போடுறக்க. ஏற்கனவே இந்த மாலினி பயங்கர வாயாடி அச்ச. ம் நான் என்னத்தை சொல்றது, இந்த வாயாடி ம் நம்மள சும்மாவே விட மாட்டா அக்கா. இவ வர போய் சொல்லி விட்டுட்டான்னு வச்சுக்க மாலினிக்கிட்ட, நீங்க அடி வாங்கினத மனோ சித்தி தான் பார்த்தாங்கன்னு சொல்லிவிட்டான்னு வச்சுக்கா, எனக்கு கிழிச்சு கீழே போட்டுட்டு பார்த்துக்க. என்ன தான் பண்றதுன்னு தெரியலையே, பயமா இருக்குதே. ரெண்டாவது ம் அங்க அங்கேயும் போய் சொல்லி விட்டு வந்துருவாக்கா எல்லா கதையையும். இதெல்லாம் ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற வேலையா இருந்த மனோவுக்கு இதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கா பாரு பஞ்சவரணம். இவ்வளோ வயசுக்கு தகுந்த வேலையை செய்யறாள்னு நம்மளை கேள்வி கேட்டா என்னக்கா பண்றது? அது வேற ஒரு பக்கம் பயமா இருக்குக்கா எனக்கு. எந்த கதை எப்படியோ பாட்டி போய் சாப்பிடுவோம். என்னமோ சோத்தை விட்டுவிட்டு இந்த கதையெல்லாம் நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பார்த்துக்க. என்னமோ செம்ம பயமா இருக்குது, பயமா இருக்குது கேயமா இருக்குதுன்னுட்டு உட்காந்துட்டு இருந்தா சோறு போயிடும். எல்லாத்தையும் தின்னு போடுவோம் நம்ம நாத்தன காரியோட. ம் நம்ம வீட்டில் தான் ஒரு மொத்தலை இருக்க, மொத்தலை இந்த மொத்தலையே முழுங்கி போடும். யாரு சொல்றா புரியுதா இல்லை உனக்கு? நம்ம மொட்டைச்சி தான் சொல்றோம். மொட்டைச்சி ஊர்பட்ட சோத்தை ஒரே நேரத்தில் ஒரு நல்ல குமுத்து கட்டுருவா பார்த்துக்க. ம் மூணு கிலோ நாலு கிலோ மீன் வாங்கிட்டு வருவாரு உங்க மாமா. அதை அப்படியே ரெண்டரை கிலோ கிட்ட விறக்கிற வாரி. ம் சாயங்காலத்துலேருந்து காலையிலேருந்து ம் ஃபுல்லாக ஒரு ரெண்டரை கிலோ மீனை தின்னுபிட்டு நெல்லிய முடியாமல் நெளிஞ்சுக்கிட்டு என்ன இவ சமைச்சா நல்லா இருக்குது, எப்படி இருக்குது பாரு, இவ சமைச்ச லட்சணத்தை பாரு, என்னதான் இவங்க ஆயா அப்பா சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல, நம்ம மேல பழி தூக்கி போடுவா இந்த பொம்பளை. ஆ சொல்லவா வேணும், இந்த ஹோட்டலில் இருக்கிறதே தின்னு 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 முழுங்கி போட்டு நல்லா தின்னுங்களை மு முழுங்கி போட்டு மெ மிதங்காது அந்த மாதிரி மிதங்கி கிடப்பா டீவை. ம் என்னமோ நம்ம பேசிக்கிட்டே இருக்க ம் இவன் நேரத்தை வளர்த்து எடுத்து தின்னுட்டு காலாம் தின்னுட்டு காலாம் கிளம்பிடுவா டீ. வாங்கட்டி போவோம். அக்கா சொல்றது உண்மைதான், வாங்க போவோம். ம் அப்புறம் நம்மளும் எப்போ புதுக்கோட்டையில் நாலு இட்லி தின்னோம் பார்த்துக்க. அதுலேருந்து கிடக்கிற மாதிரி ஒரு ஒரு டீ தான் குடிச்சோம். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, பசி தாங்க முடியல. வாங்க போவோம். ஏற்கனவே அவ சொல்லிவிட்டு போயிட்டா, சாப்பாடு தின்னுச்சுன்னா என்ன எதுவும் சொல்லாதீங்கன்னு கீதா வாங்க போவோம். ம் என்னன்னா நம்ம போய் தின்றதுக்குள்ள அவங்க எல்லாம் காலி பண்ணி வச்சுட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. கடையில வாங்கி கொடுன்னு சொல்ல முடியும் அவளை. அவ ஏற்கனவே பணம் கட்டி வச்சிருக்கிற அம்மா காசு கிட்ட. ம் மேற்கொண்டு என்ன பண்ணுவா? அக்கா இதெல்லாம் பாத்தியாக்கா? ஐயோ அம்மா வருஷ கட்டி அடுக்கி வச்சுக்கிறானுங்களாக்கா.
ஏக்கா இம்மாத்துக்கு மக்காவும் பேத்திக்காரி பணம் கட்டிருக்கிறா. ஏக்கா எப்படி திங்கிறது இவ்வளோ திட்டியும்? எம்மா அம்மா அம்மா எத்தனை வகையான சூசு சூசு ம் பழம், எம்மா என்னென்ன வகையான பருப்புங்க, சோறு கீறு பிரியாணி இட்லி தோசை சப்பாத்திக்கு பட்டினி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிறானுலக்கா. ஏக்கா இதுக்கெல்லாம் என்ன காசு ஆனிச்சுன்னு தெரியலையா உன் பேத்திக்காரி எம்மம்மா நல்லது பண்ணிவிட்டாளா? ம் ஏக்கா இம்மா சோற்றை எப்படி திங்க முடியும்? அட்டாட்டையும் கொஞ்சம் தின்னா கூட வயிறு நம்பிடும் போல இருக்கா. ஐயோ எம்மா என்ன மாதிரி வச்சுக்கிறானுவோ, இது ஹோட்டல் மாரியே தெரியலட்டி. ம் என்ன மாதிரி கட்டியிருக்கிறானோ பாரு. ம் நல்லா காசை கொட்டி நல்லா இழைச்சி வச்சுக்கிறானோ இழைச்சி. ம் இந்த மாதிரி ஹோட்டலை நான் பார்த்ததே இல்லட்டி. ஐயோ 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 எம்மா சூப்பராக இருக்குதா. ம் ஐயோ இது நான் தெரிஞ்சுட்டா என் மவனையும் என் பேரனையும் வர கூட்டிட்டு வந்துருப்பேனே. மேற்கொண்டு காசு ஆனாலும் ஆனா போடு. அக்கா பார்த்துக்கோக்கா. ம் இவன் மவளையும் இவன் மவனையும் இழுத்துக்கிட்டு வர வரலாம் இந்த அக்கா காரி. பார்த்துக்கோ, இங்கே இருக்கிற மக்க மக்க மனுஷாளுக்கே இந்த சோறு பத்தாது. ஏன் நான் இப்படி போய் அப்படி வந்தேன்னா ஒரு ரவுண்டில் காலி ஆயிடும் பார்த்துக்க. என்னம்மா இதை பார்த்து இது இம்மாட்டம் கிடக்குதுன்னு கண்ணு வைக்கிட்டு பாரு இந்த அக்கா. அப்புறம் நம்ம எம்மாட்டா தின்னுவோம், பார்க்கத்தான் நல்லா நிறையா இருக்க மாதிரி தெரியுது பார்த்துக்க. எக்கா ஐயா பங்கசா அக்கா. ம் அம்மா சோறெல்லாம் கிடையாது பார்த்துக்கக்கா, எல்லாமே சும்மாக்கா. ம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் மேலாக்க தெகுடு தகுடுமான தட்டில் வச்சுக்கிறாங்க. நல்லா பரப்பி வச்சு நம்ம போய் தின்னுட்டுக்குள்ளே எல்லாம் தீண்டு போடுவோம்க்கா. எக்கா சீக்கிரம் வாக்கா, எல்லாம் வரத்துக்குள்ளே போய் தின்னு போடுவோம். இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் பார்த்துக்க. எல்லாம் வந்து தின்னு காலி பண்ணி விடுவாளுவோம். அப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாத கிடக்க முடிட்டான். எக்கா என் வாழ்நாளில் இத்தனை டப்பா சூசை நான் பார்த்ததே இல்லைக்கா. பார்க்கவே வாயெல்லாம் ஊறுட. இம்மா காய்கறியும் வச்சு சமைச்சுக்கிறானுங்க பாரு. இதெல்லாம் நம்ம மொத்தமாக சொல்கிறோம். ஒரு ரெண்டு மாதத்து சோ மல்லிகை சாமான் செலவு காயு. ம் ஒரே நாளில் இப்படி ச செருக்கி பாயிலும் எப்படி ஆக்கி வச்சுக்கிறானுங்க பாரு. என்ன மாட்டி எனக்கு பார்த்ததோடனே சாப்பிட்ட மாரி பிடிச்சிட்டி. அட்டி இம்மாட்டி எப்படி டீ சாப்பிட்டு டீ கட்டு ஏட்டி ஒன்றும் சொல்ல முடியல டீ. அம்மா ஐட்டம் கருக்குடு டீ. ஏட்டி என் மவன் மவளுவோ என் பேரன் பேட்டிவோ எல்லாம் வரத்துக்குள்ளே வாட்டி போய் ஒரு ரவுண்டு கட்டிடுவான். இல்லைன்னு வச்சுக்க நம்ம மூணு பேரும் வயசானவங்க இதை திங்கக்கூடாது அதை திங்கக்கூடாதுன்னு என் மாவன் இருக்கிறான் பாரு. இந்த சுப்பு பய அந்த சுப்பு பயலை போட்டு சே நம்மளை ஓரம் கட்டி உட்கார வச்சிருவான் டீ. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏட்டி இவ்வளவு சமைக்கிறதுக்கு எத்தனை ஆள் டீ வேணும்? அம்மா நம்ம ஊர் சமயக்காரனுலாம் வேண்டாம், இதை ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கா. எல்லாம் பச்சை பச்சையாகவே இருக்கு. ஆனால் எம்மா வேகத்தில் செஞ்சான்னு ஒன்று தெரியலையா. காலையில் நான் எத்தனை மணிக்கிட்டு எழுந்திருந்தா எத்தனை மணிக்கிட்டு இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும்? எனக்கு என்னமோ தெரிஞ்சு நைட்டெல்லாம் தூங்கலைன்னு நினைக்கிறேன் நானும். ம் என்னன்னா வறுத்து பொறிச்சு வச்சுக்கிறானுவோ. அக்கா இவனு வர தூங்கி இருப்பானோ நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் தூங்கி இருக்க மாட்டானுவோக்கா. என்னட்ட தூங்குனானுவோ இவனுவோ, தூங்கவே மாட்டானுவோ. நைட்டெல்லாம் மூச்சுக்கிட்டே இருந்திருப்பானுவோ நினைக்கிறேன்க்கா. இத்தனை ஐட்டமும் செய்ய முடியுமா? சரி சொல்லு பார்ப்போம். ம் நீ என்ன பைத்தியக்காரியா சொல்லு. ம் ஏக்கா பேசிக்கிட்டே நேரம் போட்டுக்கா, வாக்கா போய் திம்போம். என்னமோ எனக்கு வயிறெல்லாம் கப கபன்னு இருக்கு. நான் எங்கே போனாலும் இந்த மாதிரி சோட்டுக்கு பறந்ததே இல்லை தெரியுமா? ம் என்ன நீ சொல்ல வர?
ம் ஏக்கா, ம் எம்மா பசி எடுக்குதுக்கா, வாக்கா போய் திம்போம். இவ ஒரு பரவாடி போடுறக்கு அக்கா. ம் சரியான பரவாடி பிடிச்ச ஒவ்வொருக்கு இவளை ஈட்டுட்டு வந்ததுக்கு நமக்கு சோட்டு தட்டு பிடிச்சிக்கும்க்கா. ம் பாரா, நம்ம வீட்டுக்குள்ள அன்னபூர்ணியே வந்து உட்கார மாட்டா பாட்டுக்க. ம் என்ன மாதிரி வெறி பிடிச்சிட்டானமா, அதை திங்கலாமா இதை திங்கலாமான்னு பாயிரா ஒரு பாய்ச்சல், நாலு கால் பாய்ச்சல்ல ஒன்று சொல்கிறதுக்குள்ள வாக்கா போவோம், நம்மளும் திம்ப வாக்கா. எக்கா நம்ம பேச பேச நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது பாட்டுக்கா. சுப்பு வந்தான்னு வச்சுக்கா முதலுக்கும் மோசமாக போயிடுக்கா. வா போய் திம்போம். அட்டி வாங்கட்டி போய் திம்போம். நல்லா இருக்கிறாளு. ம் அம்மா, இது என்ன வெறும் பிஸ்தாவில் போட்டு சமைச்சுக்கிறானுங்களா? ஐயோ, இது எப்படி செய்யறது? இம்மா காசு போட்டு வெறும் பிஸ்தாவை கிலோ கணக்கில் வாங்கி போட்டு பொரிச்சு போட்டுக்கிறானுங்களா? ம் இது எப்படி தான் திங்கிறதோ தெரியலையா? இது தின்னா நம்மளுக்கு ப்ரெஷர் சுகர்லாம் ஏறி போய் செத்து போட மாட்டோமா? ம் ஊர்பட்ட சட்டும் ஒன்றுத்துல அடங்கி கிடக்க. கிறுக்கச்சி பிஸ்தா சாப்பிட்டா எந்த ஒரு டீ சுகர் ப்ரெஷர்லாம் வருட்டு? ஏன்டி பைத்தியக்காரி, அதெல்லாம் தின்னா ரொம்ப நல்லது டீ, சீக்கிரம் தின்னு டீ. ம் நல்லது பாட்டுக்க. ஒரு பிஸ்தாவே பொரிச்சு போட்டுக்கிறாங்க டீ எல்லாத்துலையும். ம் ஏட்டி அந்த மாதிரி பழத்தெல்லாம் நம்ம இந்தியாவில் பார்க்கவே முடியாது டீ. ம் எல்லாம் அந்த பழத்தெல்லாம் எடுத்து குடிட்டி சாப்பிடுட்டி. எனக்கே ஒரே வெறித்தனமாக இருக்குது. ஏன் பக்கத்தில் ஏதோ சாப்பு கலரில் இருக்குது, அதை நான் திங்கிறேன். ம் அம்மா என்ன ரொம்ப சும்மா சூ ஸ்வீட்டாக இருக்குது, என்ன பழமாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது டேஸ்ட்டாக.
பாட்டி, எல்லாம் என்ன பண்றீங்க? சூப்பரா இருக்கு சாப்பாடுலாம், சாப்பிடலாம் வாங்க எல்லாரும்.
என்ன பண்ணுறேன்னு கேட்குறா பாரு என் மாவா பெத்த மாவ. ம் சரியான கிறுக்கச்சியாக இருப்பா போல இருக்கு. என்ன பண்ணுறது, எல்லாம் எங்களோட வம்சத்துலேருந்து வரத்தெல்லாம் இப்படி தான் கிரானத்தனமாக கேள்வி கேட்பாளுவ. சோறு திங்க வந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறா. கபடி ஆட்டம் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்டி கிளவி, ம் சின்ன கிளவி, இவ வீட்டுக்கு சின்ன கிளவி, ஏட்டி எடுத்து தின்னுட்டி மட்டு மட்டுன்னு எவ்வளவு வண்டுற போராட்டி. ஏட்டியா பேட்டி எடுத்து திங்கு தின்னுங்கட்டி ரெண்டாடி அவ்வளோ வாட்டில் அப்படி நிற்கிறாளுவடா. ஏட்டியா ஏன் பிங்கி கிங்கி எல்லாம் வாங்கட்டி வர தின்னுங்கட்டி. எங்கே நிற்கிறாளுவ பாரு, சோட்டை கண்டா பத்து அடி தள்ளி நிற்கிறாளுவ. ம் வெளியூரில் தான் சோறு நல்லா இல்லைன்னு நிற்கிறாளுவல. ம் சொந்த வீட்லையும் திங்க மாட்டாளுவோ, வெளிநாடு வந்துருக்குறோமே தின்றுக்கானா பைத்தியக்காரிவோ. அக்கா பின்ன உன் பேட்டிவோ ஒன்றை மாதிரி இல்லாமல் யாரை மாதிரி இருப்பாளுவோ? ம் என்னமோ இங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாம் நான் தின்னு பார்த்துட்டேன்ப்பா, எல்லாம் சூப்பராக இருக்குது. ம் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு வச்சுக்கிறாங்களோ. ம் ஏக்கா இந்த பழத்தெல்லாம் எப்படிக்கா கொஞ்சம் கூட தண்ணியே ஊட்டாத ஜூஸ் அடிச்சு வச்சுக்கிறானுவோ, உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது? இல்லை நம்ம ஊராண்டுன்னு வச்சுக்கா, ஒரு ஜூஸுக்கு அரை அரை பழத்தை போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொர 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 கொரன்னு அரைச்சி தர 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 தரன்னு ஊட்டுவானுவோ நம்ம தலையில. என்னம்மாப்பா நல்ல நல்ல சாப்பாடாக இருக்குது, நல்ல வண்ட இடத்துல. ம் நல்லா தின்னுடுங்க. இங்கேயே நல்லா என்ன வேணுமோ நான் தின்னுட்டு போகலான்னு பார்க்குறோம். என்ன கேட்டா அக்கா, என்ன கேட்டாலும் இவ சோட்டுக்கு செத்த ஒன்று, இவ என்ன வேலை பார்க்குறான்னு பாரு. ம் இங்கே இருக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் தின்னுபிட்டு போகலாமா தின்னுபிட்டு என்ன கலப்பாடம். ஐயோ கடவுளை கடவுளை ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள என்னமோ கிறுக்கச்சி மாரி பேசுகிறா கிறுக்கச்சி. சரி சரி அது இருக்கட்டும். ஏக்கா என்னமோ இந்த பேரிச்சம்பழத்தை பாட்டியாக்கா? ம் நம்ம ஊரில் சர்க்கரை போட்டு கொ- பிசைஞ்சு வச்ச மாதிரி இருக்கணும். என்னமோ பழம் மாட்டம் இருக்குக்கா, காஞ்சி போன திராட்சை பழம் இருக்கா, அது நல்லா சொட சொடன்னு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கணக்கில் இருக்குக்கா. அம்மா நம்ம இந்த கிராமத்தில் கடந்து ம் குட்டி சவுட்டில் கடந்த மாரி கடந்து ஒன்றும் சொல்ல முடியலக்கா. ம் எம்மா வெளி உலகத்துக்கு வந்தா என்ன நான் தெரியுது தெரியுமா? ம் கடனும் பாரு கடனும். இந்த புதுக்கோட்டையை விட்டு நம்மளை எவன் எங்கே கூட்டுக்கிட்டு போனா சொல்லு பார்ப்போம்.
அம்மா என்ன பண்றீங்க இங்க எல்லாரும்? இந்த பக்கமே உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சனா என்ன? கிட்டு கிட்டுன்னு வந்து என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க நீங்க? ம்? ஐயோ கடவுளே, இந்த உணவெல்லாம் நீங்க சாப்பிடவே கூடாது பாருங்க. இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? ம்? என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம் தான் நீங்க சாப்பிடலாம். இதுல உள்ள அத்தனை ஐட்டமும் திங்க முடியாது பாத்துக்குங்க. இதை தின்னாலும் உடம்புக்கு கேடு தரும் பாத்துக்குங்க. என்னத்தை தான் நான் சொல்றதுன்னு தெரியல. எங்க நான் வந்து சீக்கிரமா வந்து உங்களை பிடிச்சேன்னா சாப்பிட முடியாதுன்னு நேரமா வந்துட்டீங்களா என்னன்னு தெரியலையே. இதெல்லாம் நான் கூட சாப்பிடக்கூடாதும்மா. ம்? கொழுப்பு அதிகமா போய் நெஞ்ச அடிச்சு போய் தான் சாவணும் பாத்துக்குங்க. நல்ல சாப்பாடு கூட நீங்க சாப்பிட மாட்டீங்க போல் இருக்க. ம்? உங்களுக்கு இத்தனை வயசு ஆகுது, எல்லாம் சொல்லி சொல்லி திருத்தணும் உங்களை. என்னதான் பண்றதுன்னே தெரியலம்மா கொஞ்சம் கூட உங்களை வச்சுக்கிட்டு. கடவுளே கடவுளே. ம் ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய மனுஷன் தானே இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். ம் என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே? ம் நீங்களாவது சொல்லலாம்லம்மா பங்கஜா அம்மா, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதது இருக்கா சொல்லுங்க. ம் ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேட்டிருக்கலாம்ல. இந்த இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொழுப்பு ஏறி போய் நெஞ்ச அடைச்சு மா அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து தான் எல்லாம் செத்து போறாங்களே. எல்லாத்தையும் பாக்குறீங்களா என்ன? எல்லாத்துலேயும் பன்னி கொழுப்பை கலப்பாங்க. ம் என்னதான் பண்றீங்களோ தெரியலம்மா, போங்கம்மா. ச்சே.
என்னது பண்ணி கொடுப்பா? ஐயோ ஐயோ வாண்டி வர மாதிரி இருக்குடா. ஏட்டா தம்பி நேரத்தோட வந்து சொல்லிருக்கலாம்லடா. ஏ தம்பி ஐயோ வாண்டி வர மாதிரி இருக்குடம்மா. கடவுளை கடவுளை என்னட்ட சொல்றதுன்னு தெரியலையே. ஐயோ எங்க பழப்பாரு பரவாயில்ல. இந்த அம்பூசம் பழப்பு என்ன ஆச்சோ தெரியலையே. ஆச்சாரமானவா ஆச்சாரமானவான்னு சொல்லுவாளுவல. ஐயோ கடவுளை போச்சாடி உன் ஆச்சாரம் காட்டியா. ஏ அம்புசம் என்னடி பண்ண போற இப்போ? மாமா அத்தி பேருக்கிட்ட போய் என்னடி சொல்லுவ? அட கடவுளை கடவுளை போச்சா எல்லாத்துலையும் பண்ணி குழம்பு ஊற்றி தாளிச்சு வச்சுக்கிறானுவோ. இது தெரியாத நல்ல பிஸ்தா மொறு மொறுன்னு இருக்கு காணு நீ அடி. ஐயோ ஏண்டா ஏண்டா சுப்பு பயல, இது என்ன காரணம் என்ன விலை விடு சீக்கிரம் சொல்லிட்டானடா. ஏண்டா நாங்கள் சாப்பிட்றோம் இறங்குறோம்னு உனக்கு தெரியுமே? ம் சொல்லி தொலைச்சானடா என் கிறுக்கு பையன் அவனை. ம் ஏண்டா என்னடா இப்படி பண்ணி தொலைச்சு போட்டீங்களா? ஐயோ கடவுளை பண்ணி கொழுப்பை ஊற்றி சமைச்சு வச்சுக்கிறானுமோ. ஆனாலும் ஒரு பக்கம் தின்ன நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. என்னம்மா வாண்டி வர மாதிரியா அகிட்டு. ஐயோ ஐயோ என்ன பண்ணுவாரு தெரியலேன்டா அம்புசம். ம் நம்மளை போட்டு கிழிச்சு எடுக்க போறா போல இருக்குப்பா. அவ இருக்கும் நம்ம என்ன பண்ணுறது? நானா தின்னு தின்னுன்னா ரெண்டு பேரும் சோட்டுக்கு சட்டை உள்ள மாதிரி போய் போய் ஏறி ஏறி நின்றுக்கிட்டு நான் அதை திங்கிறேன் இதை திங்கிறேன்ட்டு கண்டாலுவோ நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ போச்சே எங்க ஆச்சாரம் போச்சே, எங்க ஆச்சாரம் போச்சே. ஐயோ கடவுளை பண்ணி கொழுப்பை விட்டு தின்னானா எங்க சமுதாயத்தில் சேர்த்துக்க மாட்டாங்களா? நான் என்னட்ட பண்ணுவோன்னு தெரியலையோ. இவ்வளோ நான் சேட்டுக்கு சோட்டுக்கு சட்டை மாதிரி வந்து நின்றுட்டு கிடந்தாலும் நானும் வந்து வரக்கு பறக்குன்னு அள்ளி துண்ணு புட்டனே.
நான் என்னட்ட பண்ணுவேன்னு தெரியலையம்மா. ஐயோ, எங்கள் ஊ என் வீட்டுக்காரர்கிட்ட யாரும் சொல்லிவிடாதீங்க நான் பண்ணி எட்டினு. பண்ணி எட்டினா என்ன, பண்ணி கொழுப்பட்டினா என்ன, எல்லாம் ஒன்று தான். என் அட்டி பேர் என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாரே. ஐயோ கடவுளை கடவுளை, எல்லாம் போச்சு. இத்தனை வருஷம் கட்டி காப்பாற்றின எங்கள் ஆச்சாரம் போச்சே.
என்ன பண்றது? எல்லாம் சொல்றதுக்குள்ள வந்து இப்படி வெளுத்து கட்டுவீங்கன்னு நான் நினைச்சா பார்த்தேன். ஏம்மா இப்படி பண்ணீங்க? ம், கொஞ்சம் கூட எடுத்து வாயில வச்சிங்களே, அப்போ கூடமா உங்களுக்கு கறி வாசனை அடிக்கல? எதுலயும் எல்லாத்துலயும் கறியை வேற வெட்டி போட்டிருக்கிறாங்க. இங்கெல்லாம் மாடு பன்னி கிண்ணி எல்லாமும் திம்பாங்க. நீங்க என்னதான் உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. புரிய கடவுளை கடவுளை, நான் என்னத்தை செய்யுவேன்னு தெரியலையே. ம் உங்களை வச்சுக்கிட்டு பெரிய இமுசை படுறேன் இமுசை. நான் என்னத்தை பண்ணுவனே தெரியலம்மா கடவுளே.
பாட்டி, ஆனதாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இனிமே என்ன பண்ண போறீங்க? எடுத்து சாப்பிடுங்க பாட்டி, சும்மா வெக்கப்படாம. அஹ், இங்க சாப்பிட போறதெல்லாம் யார் என்ன சொல்ல போறா? எத்தனை பேர் இங்க சாப்பிட்டு பொய் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சாப்பிடுங்க. ஐயோ, நான் ஃபர்ஸ்ட் ஐயரு தாத்தா கிட்ட போய் சொல்ல போறேன்.
ஐயோ, இவ குழந்தை நினைச்சா இவ குழந்தை உருவுல இருக்கிற கூனி போல இருக்க. என்னம்மா இம்மா கடையை சொல்லி கொடுத்த மாதிரி சொல்ல போறேன்றாளா இவ வார்த்தை. ம், எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா அம்மா என் தூக்கி சிண்டை பிடிச்சி வீட்டு வெளில விட்டுருவாரா? நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. நான் வந்துருக்கவே கூடாது என் வீட்டுக்காரரை விட்டு விட்டு தெரியாம வந்துவிட்டேனே. என்கிட்ட சுப்பு, ஏதாவது பண்ணி எதுங்க நடந்தது யாருக்கும் தெரியாத அளவுக்கு பண்ணுடா. என்னடா சொல்றது?